இயந்திர அறிவியல் உலகில் வந்து கல்வி என்பது என்னவென்றால், இயந்திர அறிவு இந்த நாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த இயந்திர அறிவியல் உலகில் நமக்கு தேவையான கல்வி என்பது என்னவென்றால், கடினமாக வாழ்வதற்கு, கடினமான முறைகளில் வாழ்வதற்கு தேவையான கல்வி அறிவு. இப்போ நம்ம வந்து காரில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், விமானத்தில் போகிறோம், அப்புறம் வந்து அப்புறம் டிவி பார்க்குறோம், மொபைல் ஃபோன்லாம் பயன்படுத்துகிறோம். இப்படி இந்த மாதிரி கஷ்டப்பட்டு கடினமான முறைகளை கடைபிடித்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ அதற்கான வழிகளை ஏற்படுத்துவது, அதுக்கு தான் நம்ம வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம். பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுங்கிறது வந்து அந்த வகையில் தான் அது வந்து அதற்கான காரணமே அதுதான். நம்ம எளிமையாக வாழ்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், காடுகளில் வாழ்கிறோம், இயற்கையோடு இணைந்து வாழ்கிறோம், விவசாயம் செய்கிறோம் அப்படின்னா நமக்கு பள்ளிக்கூடம் தேவையில்லை. அப்போ கடந்த காலங்களில் வந்து ஏன் பள்ளிக்கூடம் இல்லைன்னா அது அப்போ தேவையில்லை. அப்போல்லாம் தொழில்களோட எண்ணிக்கையே குறைவு தான். ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 200 300 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மக்கள் செய்து கொண்டிருந்த தொழில்களோட எண்ணிக்கையே ரொம்ப குறைவு தான். தச்சு வேலை, ஆசாரி வேலை, கொல்லர் வேலை, தங்க நகை ஏதாவது செய்கிற வேலை, சட்டி பானை செய்கிற வேலை, விவசாயம், அப்புறம் வந்து இந்த மாதிரி சண்டை போடுற வேலை, போரிடுகிற வேலை, இப்படி வந்து ஒரு குறைஞ்சபட்சம் 10-20 தொழில் தான் மக்களே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால தான் அதை கற்றுக்கிறதுக்கு, அதை கற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு பள்ளிக்கூடம் தேவைப்படலை. இன்றைக்கி வந்து நிறைய தொழில்கள்லாம் பெருகிடுச்சு, செய்கிற தொழில்கள் ரொம்ப கடினமாக மாறிவிட்டது. அதற்கேற்றாற்போல் மக்களை தயார்படுத்த வேண்டும், அதற்கு பள்ளிக்கூடம் தேவை. அதனால் அதற்கு தான் அப்போ பள்ளிக்கூடங்கிறது வந்து நம்ம பள்ளிக்கூடம் எதனால் தேவை, பள்ளிக்கூடத்தை பற்றின புரிதல், ஏன் பள்ளிக்கூடம் கல்லூரிகள் இதெல்லாம் தேவைப்படுது, ஆசிரியர்கள் ஏன் தேவைப்படுதுன்னா, நம்மளுடைய வாழ்க்கை முறை இன்றைக்கி ரொம்ப கடினமாக மாறிப்போச்சு. நிறைய தொழில்களை செய்கிறோம், கடினமான தொழில்களெல்லாம் செய்கிறோம். அந்த கடினமான தொழில்களை செய்வதற்கு சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளை தயார்படுத்துகிறோம். சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளை தயார்படுத்துகிறோம். கடந்த காலத்தில் ஏன் பள்ளிக்கூடங்கள்லாம் இல்லை, கல்லூரிகள்லாம் இல்லை, ஏதோ 1-2 தான் இருந்தது அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து செய்த தொழில்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைவு. அதுவும் எளிதான தொழில் தான், ஒரு அளவுக்கு தான். கதவு ஜன்னல் செய்வாங்க, அந்த மாதிரி அது மாதிரி மண்பானை செய்வாங்க, சட்டி பானை செய்வாங்க, ஏதாவது ஒன்று அருவா, கத்தி, ஈட்டி இந்த மாதிரி ஏதாவது செய்வாங்க, ஆபரணங்கள் செய்வாங்க. இந்த மாதிரி அந்த காலத்தில் தொழில்களோட எண்ணிக்கை மிஞ்சி மிஞ்சி போனால் 20 இல்லாத 30 தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. அப்போ அதுக்குள்ளே ஒரு வட்டத்துக்குள்ளே இருந்தாங்க. என்றைக்குமே அது மாற்றம். அடுத்து இப்போ நம்ம தேவைகள்லாம் தொழில்கள்லாம் மாறிக்கிட்டே வருது, புது புது தொழில்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரியான மாற்றம் கடந்த காலத்தில் இல்லை. ஒரு 300 வருஷமாக 400 வருஷமாக ஒரே மாதிரியான வட்டத்துக்குள்ளே தான். ஒரு 30 தொழில் பார்க்குறாங்கன்னா அந்த 30 தொழில் தான் அவங்க செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க, திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. வேறு வேறு புதுசாக எந்த தொழிலுமே வரவும் இல்லை, இருக்கிற ஒரு 30 தொழிலை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. எப்போ வந்து இந்த மின்சாரம்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு தானியங்கி இயந்திரங்கள் அதெல்லாம் வர ஆரம்பிச்சதோ அப்போ தான் புதிய புதிய தொழில்கள்லாம் பெருக ஆரம்பிச்சிருச்சு, தொழில்கள்லாம் கடினமாக மாற ஆரம்பிச்சிது.
அப்போ அதுக்காக அதை செய்வதற்கு மக்களை தயார்படுத்துறதுக்கு சின்ன வயசுலேருந்தே பள்ளிக்கூடம் போ, அது இப்போ 1வது 2வது 10வது 12வது காலேஜு அப்படின்னு சொல்லிட்டு இன்ஜினியரிங் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்தே தயார்படுத்த வேண்டியிருக்கு. தயார்படுத்தி அந்த வேலையை அந்த மாதிரி கடினமாக, வேலை என்பது கடினமாக, தொழில் என்பது கடினமாக மாறிவிட்டது. இப்போ பள்ளிக்கூடத்தில் படிக்கிற கல்வியின் நோக்கம் எதுக்காக இந்த பள்ளிக்கூடங்கள்லாம் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா, அது இப்போ வந்து வேலையெல்லாம் கடினமாக மாறிவிட்டது. இன்றைக்கி செய்கிற தொழில் அதுக்காக மக்களை தயார்படுத்தணும்னா 1வது 2வதுலாம் படித்தா தான் அந்த மாதிரி வேலைகளை இன்றைக்கி செய்யக்கூடிய வேலைகளை செய்ய முடியும். அந்த காலத்தில் ஏன் பள்ளிக்கூடங்கள்லாம் இல்லை அப்படின்னா, அன்றைக்கி ஒரு 30 தொழில் தான் செஞ்சாங்க. புது புது தொழில்கள்லாம் கண்டுபிடிக்க வாய்ப்பே கிடையாது. புது புது தொழில்கள் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அதனால் ஒரு 30 40 30 ஒரு அதிகபட்சம் ஒரு 30 தொழில் தான் செஞ்சிட்டு இருந்தாங்க எல்லா மக்களும். அந்த 30 தொழிலில் தான் ஒரு 300 400 1000 வருஷமாக கூட செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லாமல் 1000 வருஷமாக ஒரே மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. புதிய தொழில்கள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அப்படி ஒரு அவசியமும் தேவையும் இல்லை. அப்படி ஒரு வசதிகளும் வாய்ப்புகளும் இல்லை. இந்த மாதிரி இப்போ இந்த உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டவர் தான் இந்த 30 தொழிலை கண்டுபிடிச்சாங்க. உலோகம் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு வெறும் உணவை தேடுறது தான். உணவை தேடுற ஒரே ஒரு வேலை தான் பல ஆயிரக்கணக்கான லட்ச வருடங்களாக செஞ்சுட்டு இருந்தாங்க. உலோகத்தை எப்போ கண்டுபிடிச்சாங்க? கடந்த 3000 வருஷத்துக்கு முன்னாடி தான் உலோகத்தை கண்டுபிடிச்சாங்க. அப்படின்னா அப்போ அதற்கு முன்னாடி உலோகங்களே இல்லை. அருவா இல்லை, கத்தி இல்லை, ஈட்டி இல்லை, கோடாரி இல்லை, சுத்தியல் இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு மரத்தை கூட வெட்ட முடியாது. அவங்க வாழ்க்கை எப்போதும் ஒரே மாதிரியாக இருந்தது. இன்றைக்கி மாறிக்கிட்டே இருக்குது பாருங்கள். 30 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இருந்த வாழ்க்கை எப்படி இருந்தது, இன்றைக்கி இருக்கிற வாழ்க்கை எப்படி, நாளைக்கு உள்ள வாழ்க்கை எப்படின்னு மாற்றம் வேகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் ஒரு உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலத்திற்கு முன்னாடி கற்காலங்களில் என்னென்னா இந்த உலக மக்களுடைய வாழ்க்கை ஒரே மாதிரியாக தான் இருந்தது. மாற்றமே இல்லை. உணவை தேடுறது தான் அவங்களுடைய மிக ஒன்று தேடுவாங்க, அல்லது ஒரு அவங்களே ஏதாவது மரம் செடியெல்லாம் நட்டு வச்சு தண்ணி ஊற்றி அதில் விளையிறத சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. தேடவும் செஞ்சாங்க, சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. தேடுவதற்கு நிலம் நிறைய காலியாக கிடந்தது. அப்போ ஒரே மாதிரியாக இருந்தது. பல 1 லட்சம் வருஷமாக, 1.5 லட்சம் வருஷமாக இந்த மனித இனம் வந்து இந்த பரிணாம வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம்ல, மனமெனும் நோயால் மனித உயிராக மாறுகிற அந்த காலம் தொடர்ந்து அப்புறம் ஒரு உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு வரை, உலோகம் சமீப காலத்தில் தான் கண்டுபிடிச்சாங்க. ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி உலகம் முழுக்க அதை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அதற்கு முன்னாடி மனித வாழ்க்கை ஒரே மாதிரியாக தான் இருந்தது. ஒரே மாதிரி பிறக்கணும், வளரணும், வாழணும், விளையாடணும், ஆடணும், பாடணும், உணவை தேடணும், சாப்பிடணும், தூங்கணும். ஒரே மாதிரி குழந்தைகள் குட்டிகள் ஒரே மாதிரி 1 லட்சம் வருஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க.
அப்போ அதனால தான் அந்த மொழியை கண்டுபிடிச்சாங்க. மொழியில் கவனம் அவங்களுக்கு, பேசுவதில் கவனம், வாழ்வதற்கு எளிமையாக வாழ்வது. அவங்க வாழ்க்கை எளிமையாகவே இருந்தது. அவங்களால ஒரு மரத்தை கூட வெட்ட முடியாது, ஏன்னா அருவா கிடையாது, உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படலை. அதனால் அவங்க கவனம் ஒரு தொழில்னு வரும்போது ஒரு அளவுக்கு மேலே போகவே முடியல, ஒரு அளவுக்கு மேலே அவங்களால யோசிக்கவே முடியல. ஏன்னா அவங்க கையில் உலோகங்கள் இல்லை, கத்தி, அருவா, சுத்தியல், கோடாரி, கடப்பாரை எதுவுமே இல்லை. ஒரு மரத்தை கூட வெட்டணும்னு அவங்க வெட்ட முடியும்னு நினைக்கல. அவங்க மரத்தெல்லாம் வெட்ட முடியும்னு அவங்க நினைக்கவே இல்லை. அதனால் வாழ்க்கைங்கிறது இவ்வளோ தான், ஒரே மாதிரியாக இருந்தது, எளிமையாக இருந்தது. உணவை தேடணும், ஆடணும், பாடணும், திங்கணும், தூங்கணும், காதல், நட்பு, காதல், அன்பு, பாசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மாதிரியாக இருந்தது. ஒரே மாதிரியாக எளிமையாக இருந்தது. அதனால் அவங்க எதையாவது தேடணும். இப்போ நம்ம புது புது தொழில்கள் கண்டுபிடிக்கிறோம்ல, அதே மாதிரி அப்போ அவங்களுக்கும் அதே நோக்கம் இருந்திருக்கும். ஆனால் அவங்களுக்கு என்னென்னா தொழிலில் தேட முடியல, ஏன்னா உலோகங்களே இல்லை, உலோகங்களே கண்டுபிடிக்கப்படவில்லை. அப்போ அவங்களால தொழிலில் மேற்கொண்டு எந்த முன்னேற்றத்தை அடைய முடியல. தொழிலில் வந்து இதுதான் தொழில், இவ்வளோ தான் நம்மளால் செய்ய முடியும். நம்மக்கிட்ட இருக்கிறது கல்லும் இந்த மரக்கட்டைகள், அதை வச்சு எதையாவது பள்ளம் நோண்டுறது, ஏதாவது மரத்தை நடுறது, தண்ணி ஊற்றுறது, இவ்வளோதான். இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு கிணறுலாம் தோண்டவே முடியாது. கிணறு தோண்டுறதுக்கு உங்களுக்கு சுத்தியல், கடப்பாரை இதெல்லாம் தேவை, உளியெல்லாம் தேவை, ஒரு உலோகங்கள் தேவை கிணறு தோண்டுவதற்கு. பாறைகளை குடைய வேண்டுமென்றால் அதுக்கு வந்து உலோகங்கள் தேவை. அதனால் ஒரு கிணத்தை கூட தோண்ட முடியாது. பாறை வர்ற வரைக்கும் தான் அவங்களால கையை வச்சு தோண்டுவாங்க. ஒரு சின்ன குளத்தை தான் உருவாக்க முடியும். அப்போது அவங்களால வந்து நம்மளால் தொழிலில் மேற்கொண்டு எதையும் செய்ய முடியாது, தொழிலில் நமது முன்னேற்றம் இவ்வளவு தான் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையாகவே ஒரு தடை, அவங்களால மேற்கொண்டு தொழிலில் எந்த முன்னேற்றத்தையும் அடைய முடியாது. அப்போ அவங்க வந்து புதுமையை தேடுகிற அந்த மனப்பான்மை இருக்குல்ல, புதுசு புதுசாக எதையாவது தேடணும் அப்படிங்கிற மனப்பான்மை அன்னைக்கும் இருந்தது, என்றைக்குமே இருந்தது. என்றைக்கும் மனித உயிர்களுக்கு மனம் எனும் நோய் குரங்குகளாக விலங்குகளாக வாழ்ந்து கொண்டிருந்த நமது முன்னோர்களுக்கு மனம் எனும் நோய் ஏற்பட்டதால் மனித உயிர்களாக மாறினார்களோ அன்றிலிருந்து புதிதாக எதையாவது தெரிந்து கொள்ள வேண்டும், மனித உயிர்களாக வாழ்வதற்கான உண்மைகளை கண்டுபிடிக்க வேண்டும். அதான் புதிது. எது புதுமைனா மனித உயிர்களாக வாழ்வதற்கு தேவையான உண்மைகள் தான் புதுமை. புதுசாக ஏதாவது இருக்கா, மனித உயிர்களாக வாழ்வதற்கு தேவையான புதிய விஷயங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அவங்க தேடலோடு இருந்தாங்க. அவங்க அந்த தேடல், அவங்களுடைய தேடல் வந்து தொழிலில் இல்லை. இன்றைக்கி நம்ம தொழிலில் அந்த தேடலை திருப்பி விட்டுட்டோம். புதிய புதிய தொழில்களை கண்டுபிடிக்கிறோம், புதிய புதிய தேவைகளை உருவாக்கி கொள்கிறோம், வாங்கி கொள்கிறோம், பயன்படுத்துகிறோம். நம்முடைய கவனம்லாம் தொழிலில் திரும்பிடுச்சு. ஆனால் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு அவர்களால் தொழிலில் முன்னேற்றத்தை அடையவே முடியல. ஏன்னா உலோகங்கள் அவங்ககிட்ட இல்லை. அவங்ககிட்ட இருக்கிற கல், மரக்கட்டை, இதை வச்சு என்ன பண்ண முடியும்? எந்த முன்னேற்றத்தை அடைய முடியும்? ஒரு மரத்தை வெட்ட முடியாது, ஒரு மரத்தை கூட வெட்ட முடியாது, அவ்வளோதான். வேறு அப்போ அவங்களால என்ன பண்ண முடியும்? சும்மா ஏதாவது எங்கே பழம் கிடைக்குதோ காய் கிடைக்குதோ தேடி அடி அலைவாங்க. அப்புறம் அவங்களே ஏதாவது மரக்கன்று சாப்பிட்டு அந்த விதையை ஊன்றி தண்ணி ஊற்றி வளர்ப்பாங்க, அதுலேருந்து பழங்களை பறித்து சாப்பிடுவாங்க. இதுதான் லட்ச வருஷங்களாக இருந்தது. அப்போ அவங்களுக்கு புதுமையை தேட வேண்டும் என்கிற எண்ணம் எதில் திரும்பிச்சுன்னா மொழியில் திரும்பியது. அன்பு, பாசம், அதுதான் குடும்பம் என்கிற அமைப்பை கண்டுபிடிக்க உதவியது. உலகம் முழுக்க இன்றைக்கி குடும்பம் என்கிற அமைப்பு இருக்குது.
உலகம் முழுக்க அப்பா அம்மா உறவு முறைகள், அண்ணன் தம்பி, இதெல்லாம் யார் கண்டுபிடிச்சா? அந்த கற்காலங்களில் கண்டுபிடித்தார்கள். ஏன்னா கற்காலங்களில் வாழ்கிற மக்கள் மேற்கொண்டு தொழிலில் எந்த முன்னேற்றத்தையும் அடைய முடியாது. இன்றைக்கி நம்ம புது புது தொழிலை கண்டுபிடிக்கிறோம், அவங்களால அதை கண்டுபிடிக்க முடியாது. காரணம் அவங்ககிட்ட உலோகங்கள் இல்லை. அதனால் வேறு வழியே இல்லாமல் அவங்களுடைய கவனம் புதுமையை தேடுகிற அந்த கவனம் என்பது மனித வாழ்வில் திரும்பியது. இந்த குடும்பம், அம்மா அப்பா உறவு முறைகளை கண்டுபிடிக்கிறாங்க. ஏன் சகோதரி சகோதரர்கள், அண்ணன் தம்பி இந்த மாதிரி திரும்புது. ஒழுக்கம்னா என்ன, அந்த ஆராய்ச்சி அப்போ நடந்திருக்கு. கற்காலங்களில் இந்த ஆராய்ச்சி தான் நடந்துகிட்ருக்கு. இப்போ தான் நம்முடைய ஆராய்ச்சியெல்லாம் தொழிலில் திரும்பிருச்சு. கற்காலங்களில் அவர்கள் என்ன செஞ்சாங்க? காட்டு மிராண்டிகளாக வாழ்ந்தார்கள் என்று தானே நினைக்கிறீர்கள். அது தவறான யூகம், தவறான புரிதல். அது கற்காலங்களில் அவர்கள் தான் கண்டுபிடித்த அதை வச்சு தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அவங்க கண்டுபிடிச்ச குடும்ப அமைப்பை நம்ம சிதைச்சிக்கிட்டு இருக்கோம். அவங்க கண்டுபிடிச்ச மொழிகளை நாம் வந்து அழித்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் கண்டுபிடித்த சேர்த்து வைத்த சொத்தை நாம் இன்றைக்கி சிதைச்சிக்கிட்டு இருக்கோம், அழிச்சிக்கிட்டு இருக்கோம். சேர்த்து வச்ச சொத்தை இன்றைக்கி ஊதாரித்தனமாக செலவு பண்ணி அழிச்சிக்கிட்டு இருக்கோம். அவங்க என்ன சொத்தை சேர்த்தாங்க? இந்த மொழியை கண்டுபிடித்தார்கள். மொழி பாருங்கள், மொழியில் என்னெல்லாம் இருக்குது? அன்பு இருக்குது, பாசம். அன்பாக வாழ்ந்திருந்தால் தானே அன்பை கண்டுபிடிக்க முடியும், அன்புங்கிற வார்த்தையை கண்டுபிடிக்க முடியும். அப்போ அன்புங்கிற வார்த்தை எப்போ கண்டுபிடிச்சாங்க? கற்காலத்திலே கண்டுபிடிச்சிட்டாங்க. உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகாக கண்டுபிடிச்சாங்க. உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் வன்முறை என்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சாங்க, கொலை என்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சாங்க, கற்பழிப்பு, திருட்டு, கொள்ளை அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு கண்டுபிடிக்கப்பட்ட வார்த்தைகள். நேர்மை இல்லாதது, ஒழுக்கம், லஞ்சம், ஊழலாம் இப்போ கண்டுபிடிச்சது. அப்போ அதுக்கு முன்னாடி கற்காலங்களில் என்ன கண்டுபிடிச்சாங்க? அவங்க கண்டுபிடிச்சது தான் அன்பு, பாசம். அன்பாக வாழ்ந்ததால் அன்பு என்கிற வார்த்தையை கண்டுபிடித்தார்கள். பாசமாக வாழ்ந்ததால் பாசம் என்கிற வார்த்தை, ஒழுக்கமாக வாழ்ந்து ஒழுக்கம் என்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சாங்க. கட்டுப்பாடாக வாழ்ந்து கட்டுப்பாடு என்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சாங்க. குடும்பமாக வாழ்ந்து குடும்பம் என்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சாங்க. அண்ணன் தம்பி உறவு முறைக்குள்ள வேறுபாடுகளை கண்டுபிடிச்சாங்க. ஏன் அண்ணன் இவன், ஏன் இது தம்பி, ஏன் வந்து அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, அண்ணன் தங்கச்சி இவங்களுக்குள்ள ஏன் கல்யாண உறவெல்லாம் வச்சுக்க கூடாது, அதை கண்டுபிடிச்சாங்க. குடும்பம் என்கிற அமைப்பை கண்டுபிடிச்சாங்க. அதுக்குள்ளே புதுமையை தேடினாங்க. மொழியை முழுமையான ஒரு மொழியை, வாழ்வதற்கு தேவையான ஒரு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு, ஆரோக்கியமாக வாழ்வதற்கு தேவையான ஒரு மொழியை கண்டுபிடிச்சாங்க. அப்புறம்தான் வந்து இந்த உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு மனித உயிர்களுக்கு இந்த மனித வாழ்க்கையின் மீது உள்ள அந்த கவனம் எங்கே திரும்புதுன்னா உலோகங்கள் மீது திரும்புது. உலோகங்களை அடிப்படையாக கொண்ட, உலோக பயன்பாட்டை அடிப்படையாக கொண்ட புது புது தொழில்களை உருவாக்குவதில் திரும்புகிறது. அது வரைக்கும் மனித வாழ்வின் மீது ஒரு கவனம், அன்பு, பாசம். அப்போல்லாம் வன்முறை இல்லை. கற்காலங்களில் மனுஷங்க அன்பை கொண்டாடினார்கள், பாசத்தை கொண்டாடினார்கள், குடும்பத்தை கொண்டாடினார்கள், காதலை போற்றினார்கள், மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்.
மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படி என்பதை கண்டுபிடித்து வைத்திருந்தார்கள். அப்புறம்தான் உலோகத்தை கண்டுபிடிச்சாங்க பாருங்கள். உலோகம் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? உப்பு கலந்த உப்பை வந்து எடுத்து உணவை சமைக்கிறாங்க. உணவை சமைப்பதற்கு உப்பை சேர்க்குறாங்க. உப்பை சேர்த்து உணவை சமைச்சு சாப்பிடும்போது அவங்களுக்கு வன்முறை உணர்ச்சி ஏற்படுகிறது. அப்புறம் இந்த தானிய உணவுகள்லாம் சேர்த்து அதை புது புது உப்பெல்லாம் எதோடெல்லாம் சேர்த்து சமைக்கலாம், உப்பை வந்து எதோடெல்லாம் சேர்த்து சமைச்சு சாப்பிடலான்னு முயற்சி பண்ணும்போது அப்போ இந்த தானிய உணவுகளோடு இந்த உப்பை சேர்த்து சமைக்கும்போது அவர்களுடைய வலிமை பன்மடங்கு அதிகரிக்கிறது. அவர்களுக்கு வன்முறை உணர்ச்சி ஏற்படுகிறது. அது வரைக்கும் மென்மையாக இருந்தவங்க தன்னால் ஒரு மரத்தை கூட வெட்ட முடியாது, மனுஷங்க அந்தளவுக்கு மென்மையானவர்கள் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்த அந்த மனுஷங்க இந்த உப்பு கலந்த உணவுகளை சமைச்சு சாப்பிட அந்த வழக்கம் வரும்போது தானியங்களை சமைச்சு சாப்பிட்றாங்க. அப்போ தான் மனுஷங்களுக்கு பயங்கர வலிமை ஏற்படுகிறது, ஆற்றல் ஏற்படுகிறது, வன்முறை உணர்ச்சி ஏற்படுகிறது. யாரையாவது அந்த உப்பு கலந்து சமைச்ச சாப்பிட்ட அந்த சாப்பாடை சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு யாரையாவது அடக்கணும், அடிமைப்படுத்தணும், தனது ஆதிக்கத்தை நிலைநாட்டணும், சர்வாதிகாரம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த உணர்வு மேலிடும்போது அங்கே வந்து மனித வாழ்வில் வன்முறை அப்போ வன்முறை புகுந்து விடுகிறது. மனித வாழ்வில் ஒற்றுமை இல்லாமல் போய்விடுகிறது. சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அன்பு என்பது படிப்படியாக காணாமல் போக ஆரம்பி அப்போ தான் வந்து சண்டை போடுறதுக்கு அந்த வெறியோடு இருக்கிறாங்க. அப்போ தான் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, போய் இந்த உலோகத்தை கண்டுபிடிக்கிறாங்க. ஏதாவது சண்டை போடணும், தன்னுடைய வன்முறை உணர்ச்சியை வெளிப்படுத்துறதுக்காக தேடுறாங்க. அந்த தேடல் தான் உலோகங்களை கண்டுபிடிக்க உதவுது. அப்போ ஆயுதங்களை கண்டுபிடிக்கிறாங்க. ஏற்கனவே தானிய உணவுகளை சாப்பிட்டு அளவுக்கு அதிகமான வலிமை, வன்முறை உணர்ச்சி இதெல்லாம் வந்து அப்புறம் இந்த ஆயுதங்கள் உலோகங்களை கண்டுபிடிச்சி உலோகங்களாலான ஆயுதங்களை கையில் எடுக்கிறாங்க. இன்னும் சண்டை தீவிரமாகுது. அப்போ உலோகத்தை அடிப்படையாக கொண்ட புதிய புதிய தொழில்கள் பெருகுது, உருவாகுது. இப்போ கற்காலங்களில் மனுஷங்களுக்கு மனித வாழ்வில் கவனம் இருந்தது. மனுஷங்க எப்படி வாழணும், குடும்பம், அன்பு, பாசம், ஒழுக்கம், கட்டுப்பாடு, அதில் கவனம் இருந்தது. இந்த உலோகங்கள் கண்டுபிடிச்ச உடனே அந்த கவனம் எல்லாமே இந்த புதிய புதிய தொழில்களை கண்டுபிடிப்பதில் தெரிந்துவிட்டு புதிய புதிய தொழில்கள், புதிய புதிய தேவைகள், ஆசைகள் அதில் திரும்பிருச்சு. சண்டை, அதனால சண்டை, கத்தி, அருவா, யார் வலிமையான வன்முறை உணர்ச்சி, தானிய உணவுகளை உற்பத்தி செஞ்சு சோம்பேறித்தனமாக வாழலாம். ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் நீ உழைச்சி ஒரு உனக்கு தேவையான 2, 3, 10 மூட்டை அரிசி நெல்லை நீ சேர்த்து வச்சுட்டாக்கா அப்புறம் 2 வருஷத்துக்கு நீ சும்மாவே இருக்கலாம், ஜாலியாக பயமே இல்லாமல், உணவு பஞ்சமே இல்லாமல் இருக்கலாம். உணவை பற்றின பயமே இல்லை. இன்றைக்கி என்ன உணவு, நாளைக்கு கிடைக்குமா கிடைக்காது, அந்த பயமே வேண்டாம். அப்போ சும்மா இருக்க ஆரம்பித்தாங்க. சும்மா இருந்தவொடனே என்ன பண்ணுவோம், சும்மா இருக்க தோணுமா? ஏதாவது பேசக்கூடாத வார்த்தையை பேச வேண்டியது, சண்டை போட வேண்டியது. அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி தான் இவங்க சாப்பிட்ற உணவு உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற தானிய உணவுகள், அரிசி, கோதுமை, கேழ்வரகு, கம்பு, திணை, இதெல்லாம் உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றாங்க. அது என்ன பண்ணும், யார்கிட்டயா சண்டை போடணும், தனது ஆதிக்கத்தை நிலைநாட்டணும் அப்படிங்கிற அந்த வெறியை தூண்டுது. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த தானிய உணவுகளும் நிறைய சேர்த்து வச்சிட்டிங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு தேவையான தானிய உணவுகளை ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு உழைச்சி 2 வருஷத்துக்கு தேவையான தானிய உணவுகளை சேர்த்து வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷம் நீங்கள் சும்மாவே இருக்கலாம். சும்மா இருக்கிறவங்க போடுகிற சண்டை தான் வன்முறை. அப்போ தான் சண்டை போடுறாங்க. நீ தினம் தினம் இன்றைக்கி என்ன உணவு தேவை, நாளைக்கு உணவு கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு நீ நினச்சிருந்தேன்னா நீ ஏன் சண்டை போட போகிற?
உன்னுடைய கவனம் கவலை எல்லாமே வந்து நாளைக்கு உணவு கிடைக்குமா, அடுத்த நாள் உணவு கிடைக்குமா, புள்ள குட்டிகள் பட்டினியாக கிடப்பாங்களே என்ன பண்ணுறது அப்படிங்கிற யோசனையில் இருந்திருக்கும். இந்த தானிய உணவுகளை எப்போ உற்பத்தி பண்ண ஆரம்பித்தாங்களோ அப்போ தான் உணவு பற்றின கவலை இல்லாமல் போகுது. தினசரி இன்றைக்கி என்ன பண்ணுறது, நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற பயம் இல்லாமல் போகுது. ஒரு வருஷத்துக்கு தேவையான உணவை முன்கூட்டியே விளைய வச்சு சேர்த்து வைக்கலாம். சேர்த்து வச்சு உட்காந்தே திங்கலாம். இந்த அரிசி, கோதுமை, கேழ்வரகு, திணை, கம்பு இதெல்லாம் உட்காந்தே திங்கும்போது தான் தின்னுபிட்டு உட்காந்துட்டு வெட்டி கதை பேசிட்டு பொழுத போக்கும்போது தான் தேவையில்லாதெல்லாம் பேசுகிறது, சண்டை வர்றது, நீயா நானா. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த தானிய உணவு சாப்பிட்டா அளவுக்கு அதிகமான ஆற்றல், வலிமை, அடக்கணும், அடிமைப்படுத்தணும் அப்படிங்கிற உணர்வு அதெல்லாம் ஏற்படுத்தும். அப்புறம் வந்து இந்த உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு ஒரு 30 தொழில்கள், உலோக பயன்பாட்டை அடிப்படையாக கொண்டு ஒரு 30 தொழில்கள் அதிகபட்சமாக உருவாயிருக்கும். அது ஒரு உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு ஒரு 3000 வருஷமாக, ஒரு கடந்த ஒரு 100-200 வருஷத்துக்கு முன்னர் வரைக்கும் ஒரு 3000 வருஷமாக இவங்க ஒரு 30 தொழிலை பயன்படுத்துகிறாங்க. 30 தொழில் தான் அங்கே இருக்குது. அதை கற்றுக்கிறதுக்கு, அதை கற்றுக்கொள்வதற்கு பள்ளிக்கூடம் நமக்கு தேவையில்லை. அதனால தான் பள்ளிக்கூடம் ஏன் கடந்த காலங்களில் தேவையில்லை. நேரடியாக எந்த தொழிலை கற்றுக்கிறியோ, நீ என்ன தான் படித்தாலும் ஏதாவது இந்த 30 தொழிலில் ஏதாவது ஒரு தொழில் தான் பண்ண போகிற. தச்சு தொழில், மண்பான தொழில், ஆசாரி தொழில், கொல்லர் தொழில், அப்புறம் அந்த விவசாயங்கிறது ஒரு பொதுவான தொழில். எல்லாருமே எல்லா தொழிலையும் செய்கிறவங்க விவசாயம் பெண்கள், குறிப்பாக பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான தொழில். வீட்டிலேயே எப்போ சும்மா இருக்க முடியாதுல்ல அந்த காலத்தில். அப்போ பெண்களுக்கு வந்து அதுக்காக வந்து பெண்களை வந்து ஆசாரி தொழிலை செய்வதற்கோ, அதை தச்சு தொழிலை செய்வதற்கோ, கொல்லர் தொழிலை செய்வதற்கோ, ஆயுதங்களை அது மாதிரி வேலைக்கு அனுப்ப முடியாது. அங்கே ஆண்கள் இருப்பாங்க, ஆண்கள் கீழேயும் வேலை அனுப்ப முடியாது. அதனால் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான தொழில் விவசாயம்தான். அப்போ விவசாயத்தை தவிர பிற தொழில்களை செய்கிறவர்கள் ஆண்களாக இருந்தார்கள். விவசாயத்தை செய்கிறவங்க யார்? எல்லா தொழிலையும் சேர்ந்தவர்கள், அனைத்து தொழிலையும் செய்கிறவர்கள் விவசாயத்தை செஞ்சாங்க. அனைத்து தொழிலை சேர்ந்தவர்கள் விவசாயத்தை பண்ணாலும் அனைத்து பெண்களுமே விவசாயத்தில் சம்மந்தப்பட்டிருந்தார், விவசாயம் செய்கிறவர்களாக இருந்தார்கள். அப்போ கடந்த காலங்களில் ஏன் பள்ளிக்கூடம் தேவையில்லை, இந்த காலத்தில் ஏன் பள்ளிக்கூடம் தேவைப்படுது, கடந்த காலத்தில் ஏன் பள்ளிக்கூடம் இல்லை அப்படின்னா அப்போ தேவைப்படலை. நீ என்ன தான் படித்தாலும் நீ இந்த 30 இங்கே இருக்கிற 30 தொழிலை தான் நீ செய்ய போகிற. ஒன்று மண்பானம் செய்யணும், இல்லைன்னா வந்து தச்சு தொழில் செய்யணும், கதவு ஜன்னல் செய்கிற தொழில் செய்யணும், இல்லைன்னா அருவா, சம்மட்டி, மண்வெட்டி இதெல்லாம் செய்கிற ஒரு தொழில் செய்யணும். இப்படி இருக்கிற ஒரு 10-20 தொழிலில் ஏதாவது ஒரு தொழில் தான் நீ செய்ய போகிற. அப்போ வந்து நீ என்ன அப்போ எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு? நேரடியாகவே ஏதாவது ஒரு தொழில் நீ தேர்ந்தெடுத்து அதில் போய் நீ கற்றுக்க வேண்டியதான். சின்ன வயசில் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு பதிலாக அவங்க எந்த தொழில் அவங்களுக்கு சின்ன வயசுலேயே அவங்க அப்பா செய்கிற தொழிலை அவங்க பிள்ளை கற்றுக் கொடுத்தாங்க. அதனால் எதுக்கு பள்ளிக்கூடம் படிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டாங்க. அந்த வேலையை செய்வதற்கு தேவையான ஒரு கல்வி அறிவு அது மட்டும் போதும். அதனால தான் பள்ளிக்கூடங்கிறது கடந்த காலத்தில் இல்லை. இந்த காலத்தில் ஏன் இருக்குன்னா, இப்போ வந்து மனுஷங்க நிறைய தொழிலை செய்கிறாங்க, கடினமான தொழிலை செய்கிறாங்க. அந்த தொழிலெலாம் செய்கிறதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகணும். 1வது, 2வது, 3வது, 10வது, 12வது காலேஜு அப்படின்னு இன்ஜினியரிங் ஏதோ ஒன்று, விஞ்ஞானமாக அது சம்மந்தமாக, மருத்துவமாக அது சம்மந்தமாக படிப்பு, ஆசிரியராக அது சம்மந்தமான படிப்பு, அப்படி பேங்க் வேலைக்கு போகணுமா அது சம்மந்தமான படிப்பு, அந்த வேலையெல்லாம் அந்த படிப்பெல்லாம் படித்தா தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் இப்போ இருக்கிற அந்த வேலைகளை செய்ய முடியும். அதனால் பள்ளிக்கூடங்கிறது இப்போ ஏன் இருந்தது, கடந்த காலத்தில் ஏன் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போது கடந்த காலத்தில் வந்து அவங்களுக்கு தேவையான கல்வி அறிவு அவங்க இயல்பாகவே கிடச்சிருச்சு. அவங்களுக்கு அவ்வளோதான் தேவை. சும்மா கூட்டுறது, கழிக்கிறது, எழுதுறது, ஏதாவது குறிப்பு எழுதுறது, அவ்வளோதான். அதுக்கு தேவையான கல்வி. அதுக்கு போய் பள்ளிக்கூடத்தில் போய் படிக்கணுங்கிறதுல அதுக்கு தேவையான தொழில் பள்ளிக்கூடத்தில் போய் இந்த காகிதம் கூட அப்போ கண்டுபிடிக்கப்படவில்லை. அதனால் பல்வேறு காரணங்கள் வந்து அப்போ வந்து பள்ளிக்கூடம் ஏன் இல்லை, கல்லூரி ஏன் இல்லை, அது தேவையில்லை. அப்போ இப்போ நமக்கு தேவை, அதனால தான் பள்ளிக்கூடம் வச்சுருக்காங்க, கல்லூரி இதெல்லாம் நம்ம இப்போ நமக்கு தேவை. அதனால் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து பள்ளிக்கூடம் தேவையானா தேவையில்லை. 2040க்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க போகுது. அப்படிங்கும்போது இந்த பள்ளிக்கூடமும் செயலிழந்துடும், கல்லூரியும் செயலிழந்துடும், புத்தகங்களும் செயலிழந்துடும். அப்புறம் மனித வாழ்க்கை எளிமையாக மாறும். இந்த எந்த தொழிற்சாலையும் இருக்காது, மின்சாரம் இருக்காது. அவர்கள் வாழப்போகிற எளிமையான எல்லா மக்களும், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் உணவை உற்பத்தி செய்கிற தொழிலை தான் செய்ய போகிறாங்க. அதுக்கு வந்து பள்ளிக்கூடம் தேவையில்லை, கல்லூரி தேவையில்லை. அவர்கள் வாழுகின்ற வாழ்க்கைக்கு பள்ளிக்கூடமும் கல்லூரியும் தேவையில்லை. அவர்கள் எளிய வாழ்க்கை வாழப்போகிறார்கள். அதனால் அவர்கள் வாழ்கிற வாழ்க்கைக்கு பள்ளிக்கூடம் தேவையில்லை, கல்லூரி தேவையில்லை, புத்தகங்கள் தேவையில்லை, ஆசிரியர்கள், பேராசிரியர் இவங்கெல்லாம் தேவையில்லை. அது வந்து சும்மா பார்த்தே கற்றுக்கலாம். அவர்கள் செய்கிற தொழிலை பார்த்தே கற்றுக்கலாம். ஆனால் இன்றைக்கி நாம் இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஒரு இன்ஜினியர் இருக்காருன்னா அவரை பார்த்து அவர் இன்ஜினியரிங்கை கற்றுக்க முடியுமா? ஒரு டிரைவர் வண்டி ஓட்டுறாருன்னா அவரை பார்த்துக்கிட்டே கற்றுக்க முடியுமா? பயிற்சி எடுத்தால் தான் கற்றுக்க முடியும். அதுக்கு படிக்கணும், அப்புறம் பயிற்சி எடுக்கணும். அடிப்படை எழுத்தறிவு தேவை, அப்புறம் பயிற்சி எடுக்கணும். அப்போ தான் வந்து இன்றைக்கி உள்ள வாகனங்களை ஓட்ட முடியும். இப்போ கடந்த காலத்தில் உள்ள வாகனத்தை ஒரு 8வது படித்தாலே ஓட்டிடலாம். ஆனால் இப்போ இருக்கிற வாகனங்கள்லாம் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக மாறிக்கிட்டு இருக்குது, கணினிமயமாகிட்டு இருக்குது ஒரு வாகனம்லாம். அதை இயக்குவதற்கு ஒரு அடிப்படை அறிவு தேவை, அடிப்படை கல்வி அறிவு தேவை. ஒரு 10வது வரைக்காவது படிச்சிருக்கணும், 12வது வரைக்காவது படிச்சிருக்கணும். அப்போ தான் இப்போ இருக்கிற வாகனங்களை ஓட்ட முடியும், அந்த சாலை விதிமுறைகளை புரிஞ்சிக்க முடியும். அந்த மாதிரி இப்போ இருக்கிற வாழ்க்கை முறைக்கு பள்ளிக்கூடங்கள் தேவை, கல்லூரி தேவை. அதனால் இந்த பள்ளிக்கூடமும் கல்லூரியும் என்றைக்குமே தேவைன்னு நினச்சிக்காதீங்க. இன்றைக்கி ஏன் இருந்தது, இருக்குது, நான் நேற்று ஏன் இல்லை, கடந்த காலத்தில் ஏன் இல்லை, அப்போ நாளைக்கு தேவையா, எதிர்காலத்துக்கு ஏன் தேவையில்லை? படித்து முடித்து ஒரு வேலையை தான் செய்ய போகிறோம். வேலையை செய்கிறக்காக தான் நம்ம ஒரு தொழிலை செய்ய போகிறோம். அந்த தொழிலை செய்கிறக்காக தான் பள்ளிக்கூடமே தவிர சும்மா வந்து அறிவை வளர்த்துக்கிற அப்படி கிடையாது. தொழிலை செய்வதற்கு தேவையான ஒரு அறிவு, ஒரு தயார் நிலை. அந்த தொழிலை செய்வதற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்வது, தகுதிப்படுத்திக் கொள்வது, அதற்கு தான் அந்த பள்ளிக்கூட அறிவு தேவைப்படுகிறது. இன்றைக்கி உள்ள நம்ம செய்கிற தொழிலெல்லாம் கடினமாக இருக்குது. அதனால் அந்த பள்ளிக்கூடம் கல்லூரி என்பது இன்றைக்கு தேவை. கடந்த காலத்தில் அது தேவையில்லை. அவங்க செஞ்ச தொழில் வெறும் 30 தொழில் தான் செஞ்சுருப்பாங்க கடந்த காலத்தில், ஒரு 100 300 வருஷத்துக்கு முன்னாடி.
அதனால் ஒரு 30 தொழில் தான் செஞ்சுருப்பாங்க. அதனால் அந்த தொழிலை செய்கிறதுக்கு பள்ளிக்கூடத்துக்கெலாம் போகணுங்கிற அவசியம் இல்லை. நேரடியாக அந்த தொழிலை செய்கிறவர்களிடம் போய் போய் வேலை கற்றுக்க வேண்டியதுதான். அதுவும் ஆண்கள் மட்டும் தான் கற்றுக்கிட்டாங்க, பெண்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. பெண்கள் வந்து வீட்டிலேயே சமைச்சாங்க. அப்புறம் அந்த இயற்கை தொழில், இயற்கையான தொழில் இது விவசாயம், அதை பார்த்துக்கிட்டாங்க. பெண்களுக்கு அந்த காலங்களில் வந்து பிற தொழில்களை, விவசாயம் தவிர பிற தொழில்களை செய்வதில் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆண்களுக்கு மட்டும்தான், ஆண்கள் மட்டும்தான் அந்த வேலையை செஞ்சிட்டு இருந்தாங்க. ஒரு தச்சு தொழிலாக இருக்கட்டும், கொல்லர் தொழிலாக இருக்கட்டும், இதெல்லாம் ஆண்கள் மட்டும்தான் செஞ்சாங்க. பெண்கள் ஏன் செய்யலைன்னா அவர்களுக்கு அது வந்து பாதுகாப்பாக இல்லை. அதனால் இப்போ பெண்கள் அதுக்காக சும்மாவும் இல்லை. கடந்த காலத்தில் விவசாயம் பார்த்தாங்க. எல்லாத்துக்கும் விவசாயம் பார்க்குற எல்லா பெண்களும் விவசாயத்தோடு தொடர்புடையவர்களாக இருந்தார்கள். அது தேவை வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டாங்க, வீட்டில் உள்ள சமைக்கிற வேலையும் பார்த்துட்டாங்க. இந்த மாதிரி போயிட்டு.